இதுக்கு தான் அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? ஒரு அம்மா இன்னும் கைதிட்டு இருக்காங்க. ஏன்னா அது என்ன முடிக்க சொல்கிறாங்களா என்னான்னு எனக்கு தெரில. ஒரு அம்மா கைதட்டுறாங்க, ஒரு அம்மா கிளம்புறாங்க. அது எதமோ இந்த கூட்டத்துக்குள்ளே யாருமே தெரியாத மாதிரி ஒளிஞ்சு போகிற மாதிரி போகிறாங்க. எல்லாமே குடும்பமாக ரசிச்சேன் சார். இந்த இந்த விழாவில் நீங்கள் அதுவும் கடைசி வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்களா? இன்னும் நீங்கள் பிழைக்க தெரிஞ்சு. ஏன்னா சல்லடை சலிக்கும்போது மணல் சல்லி எல்லாம் கல்லெல்லாம் போன பிறகு கடைசி அரிசி தேங்கி இருக்கிற மாதிரி நீங்கள் தான் உண்மையான ரசிகர்கள். உங்களுக்கு பெரிய பாராட்டுகள். உங்கள்கிட்ட ரொம்ப நேரம் நான் உனக்கு கேட்கன்ட்டு வர இருந்தேன், கேட்டுறேன். உண்மையிலே என்ன நிகழ்ச்சி எவ்வளோ நேரம் பேசினாலும் நான் ஒரு ஆளை நின்று பேசினா கூட அசையாமல் அப்படியே கேட்குறீங்களே, உண் உண்மையிலே எங்கள் நிகழ்ச்சியை ரசிக்கிறதுக்காகத்தான் வந்தீங்களா, இல்லை வெளியே ஒரே புழுக்கமாக இருக்குன்னு வந்து உட்காந்துருக்கீங்களா? எனக்கு அதுவும் தெரிஞ்சிட்டா கொஞ்சம் நிம்மதியாவது இருப்பேன். ஏன்ட்ட நான் வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ஜோக் வச்சுருக்கேன் கொஞ்சமாக. இன்னொன்று இருமா நீ பெரிய சரி, நான் என்ன ஜோக் தெரியாமல் நீ எதை எடுத்து கொடு. அப்போ ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க, எல்லாமே இந்த போல எழுதும் போலங்க அப்படி. அப்போ எனக்கு ஒரு அவப்பேராக போயிடுது சார். ஒரு ஆளுக்கு ஒரே விஷயம் மகிழ்ச்சி, ஒரு ஆளுக்கு பிரச்சனை சார். எல்லாமே நம்ம உருவாக்கிக்கிறதா. பிடித்த வாழ்க்கை நீங்கள் வாழணுமேலே உங்களை மாதிரி ஒன்று வேணாம் சார். அடுத்த ஆளுக்கு பிடிக்கிற மாதிரி வாழக்கூடாது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுவாங்க. திருச்செந்தூரில் ரெண்டு சாமியார் சந்திக்கிறாங்க. கடற்கரையில் ரெண்டு சாமியார் சந்திக்கிறாங்க. சுவாமி வணக்கம் சுவாமி. பதிலுக்கு அவர் அந்த சாமி வாங்க சாமி வணக்கம் சுவாமி. தாங்கள் எப்படி சுவாமியாக மாறினீர்கள்? <laughs> அது ஒரு பெரிய வேடிக்கை, கூறுங்களே ரசிப்போம். கலாகலா என்று ஒரு பெண்ணை இளம் வயதில் விரும்பினேன், கைகூடவில்லை, சாமியார் ஆகிவிட்டேன். என் கதை இருக்கட்டும், தாங்கள் எப்படி சுவாமியாக மாறினீர்கள்? அந்த சனியை முடிச்ச கலாவை நான் தான் கல்யாணம் பண்ணேன். பார்த்தீங்களா? இதுதான் விஷயம். கலாதான் ஒருத்தன் சந்தோஷம், கலாதான் ஒருத்தர் பேர். இந்த இதுதான் விஷயம். ஆ ஆச்சரியப்படுத்துவோம் சார். பதினாறு வருஷம் ஜெயிலில் இருக்கேன் சார். அவனை பார்க்க எல்லாரும் வர்றாங்க. தாத்தா வர்றார், மாமா வர்றார், பெரியப்பா, நாத்தனார் வராங்க. பதினாறு வருஷம். ஏன் கொத்தனார் வந்து போனேன் ஒரு நாள். ஜெயில் வார்டனுக்கு ஒரு கஷ்டம். என்னங்க பதினாறு வருஷம் உள்ளே இருக்கீங்க, உங்களை பார்க்க எல்லாரும் வராங்க, உங்கள் மனைவி என்ன அவ்வளோ கல் நெஞ்சுக்காரியா, ஒரு நாள் கூட உங்களை பார்க்க இல்லையே சார், ஏன் சார்? அவளை போட்டு தள்ளிட்டு தாண்டா ஜெயிலுக்கே வந்தேன் இருக்கப்ப. பார்த்தீங்களா? நீங்கள் எப்படி சிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு ஆள் சிரித்தார், பக்கத்தில் அவங்க மனைவி முறைச்சாங்க. அவன் தான் சொல்கிறான் நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படி. மனநிறைவாக இருந்தது. இன்னொன்று இந்த கைபேசி தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஒரு காலத்தெல்லாம் வீட்டுக்கு வந்தால் என்ன சொல்லுவோம், ஊருக்கு வந்தால் என்ன மாப்பிள்ள ஊருக்கு வந்துட்டு வீட்டுக்கு வராமல் போயிட்டேன். இப்போ செல்ஃபோனில் பாருங்கள், என்ன ஃபேஸ்புக்கில் வந்துட்டு லைக் போடாமல் போயிட்டேன்.
அது இல்லாமல் இருக்கவே முடியாது. ஆகி போச்சு பார்த்தீங்களா சார்? நான் எவ்வளோ விஷயம் சொல்லுவேன். இன்னொன்று, ரத்த தானம் கண்தானத்தை விட நிதானம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாற்பதாவது மொட்டை மாடி, அங்கே உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டேன். அப்போ ஒரு ஃபோன் கால், சுரேஷ் உன் பையனுக்கு ஆக்சிடென்ட். என்னது பையனுக்கு ஆக்சிடென்டா? போனை கட் பண்ணி குதிச்சுட்டான் சார் முப்பாமலேருந்து. இருங்க, இன்னும் ஜோக்கே ஆரம்பிக்கல மேடம். இது என்ன பெரிய வினோதமான ரசிகராக இருக்கீங்க போலயே. இது தொடங்கும் போது சிரிச்சா அப்புறம் எனக்கு அடுத்த வேலை என்ன இருக்குது? ஆ பாருங்க, அடாடா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நோய் நொடி கிடையாது. அவங்க வீட்டுக்காருக்கு தான் எல்லாம். ஏன்னா மூணு மணிக்கு உட்காந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்கன்னா அவர் என்ன செய்ய முடியாது, அவர் நிலமை. அப்போ முப்பதாம் மாடி மொட்டை மாடி ஃபோன் வந்து பையனுக்கு ஆக்சிடென்ட் குதிச்சுட்டாங்க. பதினஞ்சாம் மாடிக்கிட்ட வரும்போதே அவனுக்கு ஒரு யோசனை, நம்மளுக்கு பையனே இல்லையே. பத்தாவது மாடிட்ட இன்னொரு யோசனை, சார் நம்மளுக்கு கல்யாணமே ஆகலையே. அடடா. அஞ்சாம் மாடிட்ட வரும்போது சார் நம்ம ஒரு சுரேஷில் குமார் அப்படின்னா சொத்துன்னு வந்து ஜோலியாக முடியும். இதுதான் சார் ரத்தம் தான் கலந்த அப்படின்னு நீதான் சார். நெகட்டிவ் புறம் பாசிட்டிவாக மாற்றுங்க, வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம் சார். இவ்வளோதான் சார். நேர்மறை எண்ணங்களோடு இருக்கும். அந்த அதே மருத்துவர் தான் நேர்மறை எண்ணங்களோடு இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, இசையை கேளுங்க. பார்த்தீங்களா குழந்தைகள் பாடினாங்க. தொப்பை இருக்குன்னு வருத்தப்படாங்க சார். யாராவது போட்டோ எடுக்கும்போது வயிறு உள்ளே இழுப்போம், பின்னா இருக்குன்னு சொல்லி என்ன முது இங்கே இடிக்குதுனே அப்படின்னு சந்தோஷப்படுங்க. தொப்பை இருக்குன்னு வருத்தப்படாங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா சிலர் ஆஃப் சைஸ் போட்டோ எடுப்பாங்க. என்னென்னா நீங்கள் குப்பருக்கு விழுந்தீங்கன்னா உங்கள் மூக்கில் இடிக்காது, அரை அடி கப்பு எடுக்கும் தரைக்காது. வேறு வழியில் இப்படி தான் எடுத்துக்கிறேன். என்ன செய்ய சொல்கிறீங்க? இப்போ சின்ன சின்ன வித்தியாசம் தான். ஆஃபீஸில் உட்காந்து பார்க்குறோம், பைல்ஸ் பார்க்குறோம்னு சொல்கிறோம். பைல்ஸுக்கும் பைல்ஸுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னது? பைல்ஸை வந்து உட்காந்து பார்க்கணும், இந்த பைல்ஸுக்கு பார்த்து உட்காரணும். பார்த்தீங்களா? அதே போல் நான் ஏழை பணம் ஒன்றுமே கிடையாது சார், ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி இருந்தால் முடிஞ்சு. எல்லாருக்கும் ஆறுக்கு ரெண்டு தான். ஏழை பணக்காரெலாம் கிடையாது. ஒருத்தன் நாயாக அலைஞ்சான்னா ஏழை, ஒரு நாயோடையே அலைஞ்சானா பணக்காரன். இதுக்கு போய் எதுக்கு நம்ம அடித்து பிடிச்சி கிடக்கணும்?